ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது பெருமாளுக்கு உரிய அற்புதமான மாதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த ஏகாதசிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் ஏகாதசி திதியானது வந்தாலுமே கூட முக்கியமான ஏகாதசிகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி தாங்க. ஏன்னா இந்த ஏகாதசியை மட்டும்தான் நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு அழைக்கிறோம். ஏகாதசி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலுமே இந்த ஏகாதசி விரதம் இருந்தோம் அப்படின்னா அளவில்லாத நன்மைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இருந்தாலுமே கிருஷ்ணனுக்கு மிகவும் விருப்பமான இந்த மார்கழி மாதத்துல மட்டும்தாங்க ஏகாதசியில வரக்கூடிய நாளில் சொர்க்கவாசலானது திறக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வானது நடத்தப்படுது. ஸோ எல்லா வைணவ தலங்கள்லையுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து நடத்துவாங்க. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசியானது வந்திருக்கு. ஸோ இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய இறந்த பிறகு மட்டும் கிடையாதுங்க, வாழ்நாள்லேயே நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்தால் அதிர்ஷ்டம், செல்வம் எல்லாம் வந்து கிடைக்கும், பெருமாளுடைய அருள் எப்படி கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோக்குள்ளே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. விரதங்களிலேயே ரொம்ப ரொம்ப உயர்வான ஒரு விரதம் அப்படின்னா அது ஏகாதசி விரதம் தாங்க. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். இந்த ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதி வரைக்குமே வந்து காணப்படும். அதில் தான் வந்து நிறைவு செய்யணும். அதாவது நம்மளுடைய பாவங்களை எல்லாம் போக்கி மோட்சம் தரக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த விரதத்துக்கு மோட்ச விரதம் அப்படின்னு கூட பெயர் இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஏராளமான நன்மைகள் எல்லாம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏகாதசி விரதம் தாங்க துணையாக இருக்கும். ஸோ தவறாமல் யாரெல்லாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை வந்து இருக்க போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். துன்பங்கள் தீர்ந்து வெற்றிகளானது கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்க, பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீர, கடன்கள் தீர, நல்ல ஒரு வழிகளெல்லாம் பிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏகாதசி விரதம் வந்து இருக்கலாம். ஸோ யாரெல்லாம் இந்த மாதத்தில் இருக்க போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
திதிகளில் 11வதாக வரக்கூடிய திதி ரொம்பவே அற்புதமான ஒரு திதி அப்படின்னா அது ஏகாதசி திதி தான். ஸோ இந்த திதி பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை அப்படின்னு 2 மாதத்திற்கு 2 முறை வரும். அதாவது மொத்தமாக வருடத்திற்குன்னு கணக்கு பண்ணிங்கன்னா 24 முறை அல்லது 25 முறை ஏகாதசியானது வரும். ஸோ இந்த ஏகாதசி விரதங்களை வந்து கடைபிடிக்க முடியாதவங்க ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளுடைய அருளை வந்து பெற முடியும். அப்படி நம்மளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் மார்கழி மாதம். இந்த மாதத்தில் நம்ம பெருமாளை தரிசனம் செய்தோம், அதாவது ஏகாதசியில் விரதம் இருந்தோம் அப்படின்னா எல்லா விதமான நல்ல பலன்களும் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக பெருமாளுடைய அருளையும் வந்து ஈஸியாக வந்து பெற முடியும். இந்த ஏகாதசி தினத்தன்னைக்கு உபவாசமாக இருந்து அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் காலையில் பாரணையெல்லாம் செய்துட்டு தான் நம்ம விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். குறிப்பாக அன்னைக்கு மாலையில் விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு தான் விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அன்றைய தினத்தில் மனதார வந்து சொல்லலாம். ஸோ இது போல் செய்யும் பொழுது உங்களுக்கு இனிமேல் நல்ல பலன் கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால நிறைய தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உணவு, உடை இது போல் மட்டும் இல்லாமல் உங்களால் என்ன பொருட்களை தானமாக கொடுக்க முடியுமோ, அதுவும் குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கும் இல்லாதவர்களுக்குமாக அதை நீங்கள் தானமாக கொடுக்கறது தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஸோ இது போல் நம்மளுடைய தான தர்மங்கள் செய்வதால் நம்மளுடைய பலவிதமான பலன்கள் இருக்கக்கூடிய கர்மாக்களானது அலைந்து நமக்கு புண்ணியங்களானது கிடைக்கும். ஸோ வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறத யாராலையுமே வந்து மறுக்க முடியாத ஒன்று. ஸோ நம்மளுடைய உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையணும், மோட்சத்தை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விரதம் வந்து நீங்கள் தாராளமாக இருக்கலாம். ஸோ இதை தவிர வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான வளங்களும் கிடைக்க கண்டிப்பாக நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. இந்த ஏகாதசி தினம் கார்த்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால நீங்கள் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்யலாம். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுவும் குறிப்பாக சிம்மராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்க இருக்குது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. சிம்மம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பணவரவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு மனதில் உற்சாகம் அப்படிங்கிறது பிறக்கும். இது வரைக்குமே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது இருந்திருக்கலாம். தடைப்பட்டிருக்கக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இப்போ நீங்கி சாதகமான பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான். எந்த விஷயத்துலையுமே நீங்கள் தயக்கம் மட்டும் காட்டவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போதைக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இப்போ சூப்பராக நடக்கிறதுக்காக வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக மட்டும் எதிலும் வந்து ஈடுபடாதீங்க. அதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யோசித்து நிதானமாக செய்யணும், அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அதே நேரம் எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையோடு செய்துக்கோங்க, அது நிறைய நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தொய்வு நிலைகள் எல்லாமே நீங்கி வியாபாரம் பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக வாடிக்கையாளர்களுடைய வரவு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியானது இருக்கும். நிதி நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் உங்களுக்கு இந்த மாதம். அதுவும் ஏகாதசிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் சிறப்பாக இருக்குங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா விதமான குழப்பங்களும் தீர்ந்து நல்ல ஒரு நிலையானது கிடைக்கும். இருப்பினும் கூட வேலை செய்யும் பொழுது நிதானமாக இருப்பது நல்லது.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் நீங்கி நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. கூடவே கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா அளவில்லாத அன்பு கிடைக்குங்க. இருவருக்கிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகமாகும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீரப்போகுது. குறிப்பாக பிள்ளைகளுடைய செயல்கள் அனைத்துமே சந்தோஷமான பலன்களை எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த நாட்களில் பயணங்களின் பொழுது மட்டும் கவனமாக இருக்கணும். சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள்ட்ட கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இது போல் எதுவும் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே தயக்கம் மட்டும் காட்டாதீங்க. துணிச்சலாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய காரியங்களை வந்து செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் மனதில் துணிச்சல் இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் ஈடுபடுவீங்க. கடன்கள் எல்லாமே கட்டுக்குள்ளே வந்துடும். முக்கியமாக ஒரு சில வேலைகள் இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வீண் பிரச்சனைகளை எல்லாம் கண்டு ஒதுங்கி போய் விடுறது தான் ரொம்பவே நல்லது. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தலையிடாதீங்க. மேலும் இந்த மாதம் முன்னேற்றம் காணுவதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய வந்து இருக்கும். ஸோ அதனால் உழைப்பை கண்டெல்லாம் பயப்படாதீங்க. நல்ல தைரியமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை வெற்றி பார்க்க முடியும். எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த தகவல்கள் அனைத்துமே நல்ல தகவல்களாகவே வந்து சேரும். ஆனால் உடன் இருக்கக்கூடியவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த நாளில் மேலும் நிறைய விஷயங்களில் நல்ல ஒரு பலன்களானது கிடைக்க இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு தேடி நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வரும். அதே சமயம் அதில் நிறைய சவால்களும் வந்து இருக்கும். ஸோ இந்த சவால்களை எல்லாம் நீங்கள் தவிடுபடியாக்குனீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு தாங்க. ஸோ இந்த நாட்களில் உங்களுடைய அனைத்து விதமான பணிகளும் அலுவலகத்தில் வந்து பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். நல்ல ஒரு வேலை செய்வீங்க. தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைம் தான். இந்த காலகட்டங்களில் டீமாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா பெரிய இலக்குகளை எல்லாம் உங்களால் அடைய முடியும். ஸோ இது எல்லாமே உங்களுடைய சாமர்த்தியம்தான். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பர்களே, நிறைய நேரங்களில் உங்களோட குடும்பத்தோட நேரத்தை வந்து செலவிட முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தோட நீங்கள் அதிக நேரம் வந்து செலவிட முடியும். மனதில் அமைதி கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு அமைதி, பாதுகாப்பு எல்லாமே வந்து கிடைக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ புதிய புதிய அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மேலும் இந்த மாதத்தில் சிம்மராசி என்பவர்களே, உங்களுடைய அனுபவங்கள் எல்லாமே உங்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி தாங்க உங்களை அழைச்சிட்டு போகும். ஆனால் இந்த மாதத்தில் சிம்மராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ஆரோக்கியம் தாங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க, தியானம் செய்யுங்க, நல்ல உணவு பழக்கங்களை எல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. இதனால் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உடலானது கிடைக்கும். உங்களுடைய மனம் மற்றும் உடல் சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நாட்களில் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே உங்களுடைய கதவுகளை தட்டி உங்களுக்கு யோகமான அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் நிறைய வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக ஏகாதசிக்கு அப்புறமா இன்னுமே சிறப்பாக இருக்குங்க.
மேலும் உங்களுக்கு இந்த மாதம் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களுக்கு சென்று காலபைரவரை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. ரொம்பவே அட்டகாசமான பலன்கள் எல்லாம் பெறுவீங்க. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மற்றும் 7 இந்த நாட்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டகரமான தினங்களாக 14, 15, 16 இந்த 3 நாட்கள் இருக்குது. இந்த 3 நாட்களுமே உங்களுடைய முக்கியமான செயல்பாட்டுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் வைகுண்ட ஏகாதசியை பற்றிய நிறைய விஷயங்களையும் எப்படி விரதம் இருந்தால் பெருமாளுடைய அருளை வந்து பெற முடியும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்க. கூடவே சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.